சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களுக்கு அடுத்த ஷாக், திருமண மண்டபங்களுக்கான மின் கட்டணம் உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திருமண மண்டபங்கள் மற்றும் ஹால் உள்ளிட்ட கட்டிடங்களுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இது தொடர்பாக தமிழக அரசு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இந்த மின் கட்டணம் உயர்வு யாருக்கும் பொருந்தும் என்பதை காண்போம். தமிழ்நாட்டில் உள்ள திருமண மண்டபங்கள், பெரிய வளாகங்கள் உள்ளிட்டவற்றுக்கு மின் கட்டணம் 5% உயர்த்தப்பட உள்ளது. இதற்காக சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. tamilnadu மின்வாரியம் அரசாங்கங்களுக்கான மின் கட்டணத்தை உயர்த்த முடிவு எடுத்ததற்கு இழப்பு ஏற்பட்டதுதான் காரணமாகும். பெரிய அலங்கார விளக்குகள், அதிக மின்சாரத்தில் இயங்கும் விளக்குகள் ஆகியவற்றுக்கு தனி மின் இணைப்பு சேவை பெற்று இருக்க வேண்டும். அதுபோல் தனி இணைப்பு பெறவில்லை என்றால் மின்வாரியம் விதிக்கும் கட்டணத்தை செலுத்த வேண்டும் என கூறப்படுகிறது. அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் 13,000க்கும் அதிகமான நிறுவனங்கள் மண்டபங்களில் ஆய்வுகள் செய்யப்படவில்லை. அங்கு விரைவில் ஆய்வு நடத்தப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டணம் அமல்படுத்தப்படும். தமிழக அரசின் நிதி பற்றாக்குறை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. நலத்திட்டங்கள், வாக்குறுதிகள் என பலவற்றுக்கு நிதியை ஒதுக்க வேண்டியுள்ளது. இது தவிர இயற்கை பேரிடர்கள் உள்ளிட்டவற்றுக்கும் தமிழக அரசு நிதியை விடுவித்து வருகிறது. இதன் காரணமாக மின் கட்டணம் உள்ளிட்டவற்றை அரசு உயர்த்தி வருகிறது. தற்போது நிதி பற்றாக்குறையை போக்க மின்துறை திருமண மண்டபங்கள், அரங்கம் உள்ளிட்டவற்றுக்கான மின் கட்டணத்தை உயர்த்துவதற்கு முடிவு செய்துள்ளது. விரைவில் தெளிவான விலை நிர்ணயம் மற்றும் விதிகள் வெளியிடப்படும் என கூறப்படுகிறது. மேலும் மின் மீட்டர்கள் பொருத்துவதற்கு மின் வாரியம் அனுமதி பெற்ற நிறுவனங்களிடம் அவற்றை கொள்முதல் செய்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மின் மீட்டர்கள் பொருத்துவதற்கு காலவிரயம் ஏற்படாது என தெரிகிறது. மேலும் அலுவலகத்தில் காத்திருக்க வேண்டிய நிலை மாறி 3 நாட்களுக்குள் மீட்டர்கள் பொருத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.